எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போதான் வந்தேன், இன்னும் சாப்பிடல. சாப்பாடு வாங்கின்னு வந்திருக்கேன், சாப்பிட்ணும். சர்வீஸ் முடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கேன். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? லைவுக்கு ரொம்ப லேட்டாக வந்திருக்கேன் சொல்லிட்டு எல்லாம் கோவமாக இருக்கீங்க போல். ஓகே, பார்ப்போம் இன்னைக்கு எத்தனை பேர் லைவுக்கு வராங்கன்னு. நிறைய பேர் எதிர்பார்த்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு லைவ் எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியல. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கோம், தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். பார்த்திபன் வள்ளி சேனல் உங்களை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேமரா ஏதோ கிளாராக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, க்ளீன் பண்ணிடலாம். ஆப்ரேட்டர் க்ளீனிங் வந்துக்கிறாங்க யாரோ. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி நான் லைவ்லேயே சாப்பிட்லான்னு இருக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? இல்லை சாப்பிட்டா வயிறு வலிக்குமோ? ஒரு வேளை லைவில் சாப்பிட்டா இருக்கலாம். அதனால் லைவ் முடிச்சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஆனால் கரெக்ட் டைம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதனால் நம்ம எதுவுமே பார்க்காம சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. Hi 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 hello, வணக்கம். நேற்று லைவ் முடித்தோம், இன்றைக்கி லைவ் வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பேசுறதுனே தெரியல, வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி சாப்பிடலாம் வந்திருக்கோம். ஓகேன்னு சொல்லுங்கள், சாப்பிட்லாம். இல்லை லைவ் முடிச்சுட்டு சாப்பிட்னா சாப்பிட்லாம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போயிட்டுருக்கு? நேற்றே எப்படி போயிடுச்சு உங்கள் எல்லாருக்கும்? ஓகேங்களா? சாம்பார் சோறு, ஓகே ஓகே. வில்லியம்சன் என்ன சாப்பாடு? சப்பாத்தி. வரீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க வில்லியம்சன்? சப்பாத்தி. நீங்கள் என்ன சாப்பாடு? சாம்பார் சோறு.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரைட் ரைஸா? Okay okay okay, super. என்ன நைட்டில் நல்லா வெயிட்டாக ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்டுறீங்க ஜம்முன்னு. வில்லியம்சன் எப்படி இருக்கீங்க? வந்து நம்ம லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது பதில. நானே லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்றீங்களா? இன்னைக்கு லைவ்ல உட்காந்து சாப்பிட போகிறேன். தயவுசெய்து யாரும் கண்ணு வச்சிடாதீங்க, அப்புறம் வயிறு வலிக்கும். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், ஓகேவா? அதனால் கோச்சிங்லாம் போயிடாதீங்க, சொல்லுங்கள். வாங்க மக்களே வணக்கம். இன்னைக்கு உங்கள் முன்னாடி சப்பாத்தி சாப்பிட போகிறேன். ஆமாம் ப்ரோ, ஓகே ஓகே ஓகே. நம்ம போய் அது அப்படியே லைவ்ல இருங்க, நான் போயிட்டு தண்ணி மோண்டுட்டு வந்துடுறேன். அதேமாதிரி மொபைல் சார்ஜ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். மொபைல் சார்ஜ் கம்மியாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் சாப்பிட ஏற்ற மாட்டேன், வெறும் சாப்பாடு மட்டும் அப்படியே சாப்பிட்டு அப்படியே உங்களுடன் பேசின்னு இருக்கலாம், ஓகேங்களா? டிடிஎஃப் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? கொரியர் அனுப்பவா? கண்டிப்பாக அனுப்புகிறேன். சப்பாத்தி தானே வேணும், கொரியர் அனுப்பிடலாம். அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். ஊர் நீங்கள் வெஜ் குருமா வேணுமா, சிக்கன் குருமா வேணுமா, என்ன மாதிரி வேணும் சொல்லுங்கள். சைடிஷ்ஷு சப்பாத்திக்கு அதை வந்து பார்சல் பண்ணுவோம்ல அப்புறம், ஓகேவா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். அது ஒரே நிமிஷம், நீங்கள் அப்படியே லைனில் இருங்க, தண்ணி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன், ஓகேங்களா? தண்ணி எடுத்து வந்துடுறேன், லைனில் இருங்க. அதுக்குள்ள கொஞ்சம் சார்ஜிங் கம்மியாக இருக்குது, அது சார்ஜிங் போடுறேன், ரெடி பண்ணிடுறேன். லைவ் வந்து போயிட்டு போகிறேன் சப்பாத்தி உங்களுக்கு லைவ் வந்துடுறேன், ஓகேங்களா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணினே இருங்க, நான் வந்து படிக்கிறேன், கமெண்ட் படிக்காமல் இருக்க மாட்டேன், ஓகேங்களா? வில்லியம்சன், ஓ மட்டன் வேணுமா? ஓகே, மட்டன் மட்டன் பண்ணிடலாம் உங்களுக்காக அப்படின்ற மாதிரி பண்ணிடலாம், ஓகேங்களா? ப்ரோ உங்களுக்காக மட்டன் குருமா சிக்கன் போல வருமா அப்படின்னு போட்டுடலாம். அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை, ஓகேங்களா? ஒரே நிமிஷம் இருங்க, சார்ஜ் பின்னு சொருவிடுறேன். ஓகே, சார்ஜ் பின் சொருவியாச்சு. ஓகே, உட்காருது இந்த இடம் தான் நம்ம உட்காந்து லைவ் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணலான்னா, ஐயோ கேமரா ஏன் சாஞ்சுது? சார்ஜிங் பண்ணுறது கொஞ்சம் இஷ்யூ தான் போல போ. Okay super. இப்போ வந்து நம்ம சார்ஜிங் பண்ணியாச்சு, கரெக்டாக வந்தாச்சு, ஒரு பொசிஷனுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து மொபைல் சார்ஜிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, என்ன யார் கமெண்ட்டும் வர மாட்டேங்குது? லைவ்ல இருக்கீங்க ஆனால் கமெண்ட் மட்டும் வர மாட்டேங்குது, என்ன ரீசன்? ஒருவேளை என்னோட நெட்ஒர்க் இஷ்யூவா? ஏன்னா பார்க்கலாம் இருங்க. வருது வருது வருது. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் போயிட்டாங்க லைவை விட்டு, நீங்கள் கேன்சல் பண்ணதுனால நெட் நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் போய் தண்ணி மோண்டு வந்துடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. தண்ணி மோண்டு சாப்பாடு சாப்பாடு இப்போ நம்ம பொசிஷனுக்கு போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். வாங்க வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க. யார் வந்திருக்கீங்க? யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யாரும் தெரியல. நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட்ற மாதிரினா வாங்க. சப்பாத்தி தான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு சப்பாத்தி பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன பிடிக்குமா நான் கேட்கல, சப்பாத்தி பிடிக்குமான்னு கேட்டேன். ஓகேவா? எனக்கு சப்பாத்தி பிடிக்கும். சரிங்க, டைம் ஆயிடுச்சு, லேட்டாக ஆனால் சாப்பிடக்கூடாது சொல்லியிருக்காங்க பெரியவங்க, கூடாது சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதனால் வந்து சப்பாத்தி வாங்கி வந்திருக்கேன். உங்களுக்கு சப்பாத்தி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், சப்பாத்தி குருமா கம்மியாக கொடுத்துருக்காங்க, இது செட் ஆகாது. ஹாய் ஹலோ வணக்கம். சாப்பிடும்போது பேசக்கூடாது சொல்லியிருக்காங்க, சாப்பிட்டுனே பேசுகிறோம். நல்லா இருக்கு சப்பாத்தி வெஜ் குருமா. உங்களுக்கு யாருன்னா வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் லைவில் சாப்பிட்றது ஒரு மாதிரி சாப்பிட்டு பழகுவோம், பழகி பார்ப்போம். யார் யாரும் என்னமோ பண்ணுறாங்க.
கமெண்டே வர மாட்டேங்குது, கமெண்ட் பண்ணுங்க. எங்க நேற்று வந்தால் நிறைய பேர் ஆளை காணா. சந்தோஷ், பிரேம் யாருமே காணோம். நேற்று நந்தினி ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களும் ஆளை காணோம். அப்புறம் நம்ம ஹேம்நாத் குமார் ஆளை காணோம், எங்கே தான் போனாரு? நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்கன்னா என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் தெரியுது, புறையிறது. அப்போனா வந்து லைவ் பார்க்குறவங்க யாரும் திட்டுறாங்க தானே அர்த்தம். திட்டாதீங்க, சப்பாத்தி வேணும்னா கேளுங்க, ஓகேங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம். யாரோ பார்த்து நேரம் பார்க்கணும், நம்ம சாப்பிடணும். யாருமே நான் லைவ்ல டைம் ஆயிடுச்சோ? ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சாப்பிட்டுனே இருக்கிறேன். சாப்பிடும்போது திட்டக்கூடாது, புறையிறது. நிறைய பேர் லைவ் பார்த்து திட்டுறீங்க போல்.
உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், பார்சல் பண்ணி அனுப்பலாம். வேணுமா? கமெண்ட்டே வரலப்பா, பெரிய விஷயம். சாப்பிட்டு முடிச்சிடலாம் போகுது இப்போ கமெண்ட் வரத்துக்குள்ள. பரவாயில்ல, நன்றி. கமெண்ட் பண்ணாத ஒரு நல்லதாகுது, நம்ம சாப்பிட்டுனே இருக்கலாம். இங்கே யாருமே ஆளை காணணும். லைவ் பார்த்துருக்கவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியவில்லை. சாப்பிடுவோம். ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம நண்பர்கள் யாருமே காணோம். புதுசாக டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது லைவ் வரலாம் பார்த்தேன். இதுக்கப்புறம் சாப்பிடும்போது லைவ் வரக்கூடாது.
என்ன ஆச்சுன்னா கமெண்டே வரல. லைவ் மட்டும் பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேடம் வணக்கம். லைவ் லேட்டாக வந்தாச்சு, அதனால் சாப்பிட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குங்க? திருச்செந்தூர் சூரசம்ஹாரம்லாம் எப்படி போச்சு? அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துருக்கீங்க, லைவ் வரீங்க பாருங்க. நன்றி நன்றி மேடம், நன்றி. நீங்கள் வேறு லைவ் வரவே மாட்டீங்க ரெகுலராக, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒர்க் அதிகமோ? சாப்பிட்டீங்களா? ஹேம்நாத் குமார் வணக்கம். சாப்பிட்டாச்சு ஹேம்நாத்? சாப்பிட்டுனே இருக்கேன்.
புதுசாக லைவ்ல வந்து சாப்பிடலாமே. ட்ரௌசர் பாண்டி, ஏய் வீட்டுக்கு வந்தால் அப்படி பண்ணுறேன். Okay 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 super madam, super madam. Dosa சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு வந்தால் தான் ஷார்ட்ஸ் போட்டுன்னு இருக்க முடியும், கடையில் ஷார்ட்ஸ் போட்டுன்னு இருக்க முடியுமா? ட்ரௌசர் பாண்டின்ட்ட பட்டுன்னு. சப்பாத்தி ப்ரோ. வீட்டுக்கு வந்து இப்போ தான் வந்தேன். சரி வரும்போது பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். சர்வீஸ் போயிருந்தேன்னா டைம் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு மூணு கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பேசிட்டு வரேன். யாரு? பிரபஞ்ச மேடம், லட்சுமி மேடம், என்ன ஸ்பெஷல் வீட்டில்? ஹோட்டல் சப்பாத்தி தான். அப்புறம் நான் வந்து எப்படி சமைச்சேன் அப்புறம் இந்த டைமில் சாப்பிட்டாச்சு. கறி என்ன? கறிலாம் கிடையாது. ஸ்லோவாக சாப்பிடுங்க ப்ரோ. சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டு முடிச்சேன். அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்புறம் ஃப்ரீயாக பேசலாம், ஓகேங்களா? நான் வேறு ட்ரௌசர் பண்ணிக்குவோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். முடிச்சு வந்தாச்சு. வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். என்ன கறினா? பீஃப் கறி உண்டா? இல்ல ப்ரோ, வெஜிடேரியன் தான் சாப்பிட்டேன்.
ஆ ஓகேங்களா? சன்னா மசாலா தான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சாப்பிட்டு நம்ம ஒரு பொசிஷனுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து தொடர்ந்து பேசுவோம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, ஹேர் கட் குர்பானில் பண்ணணும். சரி, சபரிமலை மாலை போட போகிறோம், அப்போ ஹேர் கட் பண்ணிக்கலான்னு விட்டாச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ பண்ணியிருக்காங்க, பார்க்குறாருங்க. நிறைய கமெண்ட்டு டக்கு டக்குன்னு போயிடுது. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹேம்நாத் எங்க ஆளக்கானா போயிட்டியா? தண்ணி குடிக்க குடிப்போம். யாரும் கமெண்டே வர மாட்டேங்குது. என்னதான் ஆச்சு நம்ம சேனலுக்கு? இந்த மாதிரி கமெண்ட் வர மாட்டா என்னதான் ஆகுறது? சரி ஓகே, இப்போ லைவ் முடிச்சுக்கிறேன். மணி பத்தாயிடுச்சு. கொஞ்ச நேரம் லைவ் போடணும் வந்தேன், லைவ் போட்டாச்சு, கிளம்புறேன்.